ஜெய் சியாராம், ஹரஹர மகாதேவ். அம்மா, நம்ம வாழ்க்கையில் அன்றாட வந்து ஒவ்வொரு மனிதனை கஷ்டப்படுத்துறது யார் அப்படிங்கிறத தெரியணும். எல்லாருக்கும் சொல்லுவாங்க, நமக்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து நமக்கு வந்து சனியோடைய பாதிப்பு இருக்குது, ராகு செவ்வாய் தோசை இருக்குது, ராகு கேதுடைய பீஷ்மே பித்ரு தோசை இருக்குது, காலசர்ப்ப தோசை இருக்குது, இப்படி பல விதங்கள் சொல்லுவாங்க ஜாதக ரீதியாக. ஆனால் உண்மையாக நமக்கு நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க, நமக்கு வந்து ஒரு கெட்ட ஆத்மாக்களுடைய வேலைகள் நமக்கு ஆரம்பிக்குது, கெ கஷ்டம் ஆரம்பிக்குதுங்க போதே உங்களுக்கு ஆன்மாக்கள் நம்ம கூட இருக்கக்கூடிய அறிகுறிகள் எப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படி அப்படின்னா, மொதல் வேலையாக உங்களுக்கு வந்து சாப்பிட உண்ணக்கூடிய உணவை என்னதான் சமைச்சிருந்தாலும் கல்யாண பந்தயக்கே போனாலும் அங்கே உணவு நமக்கு கிடைக்காது. உணவை வந்து ஃபஸ்ட்டு பிடிங்கிரும். அந்த ஒரு சாப்பாடை கொஞ்சம் நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய இது நமக்கு கிடைக்காத அளவுக்கு இந்த ஆன்மாக்கள் பண்ணிடும். அது அது ஒன்று ஃபஸ்ட்டு அடி. ரெண்டாவது வந்து நமக்கு நம்ம அப்பா அம்மாவே நமக்கு சொத்தை கொடுத்துட்டு போனாலோ, நம்ம அப்பா அம்மாவே நமக்கு நகை நட்டை கொடுத்துட்டு போனாலோ, அதை நம்ம அனுபவிக்க முடியாத அளவுக்கு தகராறுலையோ இல்லை பறி போகிறதோ திருடு போகிறதோ மறந்து போகிறதோ, இதெல்லாம் வந்து நம்ம எல்லாம் இருந்து நம்ம இது ப அதை அன்னைக்கு எல்லாமே இருந்தும் அதை அனுபவிக்க முடியாமல் நமக்கு நோய்வாய்ப்படுறதோ, ஹாஸ்பிட்டல் போய் சேர்றதோ, அடிபட்டு சாகிறதோ, நல்லா படிச்சிருப்போம், நல்லா இது பண்ணியிருப்போம், அது நமக்கு எந்த பலன் இல்லாமல் இருக்கும். இப்படி பல துன்பங்களை தரக்கூடியதும் ஆன்மாக்கள் முன்னோர்களுடைய இதனால தான் இது நடக்கக்கூடியது. இது இதுவுடைய அறிகுறியும் கூட. ரெண்டு அறிகுறி இது. மூணாவது அறிகுறி அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாக்கும் நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க. முக்கியமாக நமக்கு யார் துணையாக இருக்காங்களோ அவங்கள பிரிச்சிடும், நம்மளை விட்டு பிரிச்சிடும். அந்த அறிகுறியை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஆன்மாக்களுடைய இதுதான். இப்போ இதில் இருந்து நம்ம எப்படி வெளியே வரணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் நல்லா தெரிஞ்சுக்கிறோங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த கிரகங்களும் வேலை செய்யாது. பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது வந்து இந்த பன்னெண்டு மணி பன்னெண்டு மணியிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே வந்து இது ஆன்மாக்களுக்குரிய டைம். இந்த ரெண்டரை ரெண்டே கால் ரெண்டரை மணி கரெக்டாக ரெண்டரை மணியிலேருந்து நாலு மணி வரையும் பிரம்ம முகூர்த்தம். இந்த இந்த டயத்தில் நீங்கள் கரெக்டாக கொஞ்சம் அந்த நேரம் வந்து நீங்களே எந்திரிச்சு நம்ம உட்காந்து கடவுளை வந்து தியானம் மந்திரம் படிக்கிறதோ தியானம் பண்ணுறது இது பண்ணுறதோ அதெல்லாம் கிடையாது. அதாவது தியானம்ங்கிறது எப்படின்னா, தன்னுடைய உடல் அசைவு இன்றி மூ நம்ம மூச்சு விடுறோம் இல்லையா, அந்த மூச்சையை உள்ளடக்கி நிறுத்தி எவ்வளோ நிறுத்த முடியுமோ அதுக்காக நீங்கள் மூக்கை பொத்திக்கிட்டு வாயெல்லாம் பொத்திக்கிட்டு உட்காருங்கன்னு நான் சொல்லலை. அப்படி இருந்தால் நம்ம போய் சேர்ந்துருவோம் ஒரே இதாகும்.
எவ்வளோ நம்மளால் முடிஞ்சோ அந்த மாதிரி மூச்சை தம்மடக்கணும். அடக்கி கொண்டு நம்ம நம் நமக்கு இது கருவில் உருவானதுல இருந்து இந்த நிமிஷம் வரும் நல்லா எல்லாரும் தெரிஞ்சுக்கிறோங்க. இதை கேட்குறவங்க, பார்க்குறவங்க, கே இதை உணர்றவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒன்று தான். என்னென்னா, நம்ம கருவில் உருவானது வரையும் இந்த நிமிஷம் வரையும் எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம கடந்து போயிருக்கோம், கடந்து வந்திருக்கோம். ஆனால் எதுவுமே நிலையாக நிற்கலை. இன்னும் இனி வரப்போகிறதும் அவனுடைய கையில் தான். சூட்சும உலகத்தில் அவனுடைய கையில் தான் இருந்துகிட்ருக்கு. அப்படிப்பட்ட நேரத்தில் எனக்கு எதுவுமே தெரியாது, என்னை வழி நடத்த வேண்டிய பிரபஞ்சமே, அதாவது சிவனுக்குள் பிரபஞ்சம் அடக்கம். காற்று இல்லாமல், வெயில் இல்லாமல், மழை இல்லாமல், நீர் இல்லாமல், எதுவும் இல்லாமல் நம்ம வந்து ஆகாயம் இல்லாமல், தரை இல்லாமல், பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. அப்படி இருக்கும்போது அதுக்கிட்ட நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வெறும் ஒம்பது நாள் வைத்துட்டாலே இந்த ஆன்மாக்களையே நம்ம கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய தன்மை நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிறந்துடும். ஆனால் நம்ம யாருமே அதை செய்கிறதில்ல. செய்து பாருங்க, நான் சவாலாக சொல்கிறேன். உங்களுடைய ஆன்மா அவ்வளோ துன்பத்தை தருதுன்னா அந்த துன்பத்தை தரக்கூடிய ஆன்மாக்களையே இன்பத்தை நமக்கு தர வைக்கலாம். அவ்வளோ ஒரு தெய்வீக ஆற்றல் நம்ம கையில் இருக்குது. தெரிஞ்சும் நம்ம வந்து கண் இருந்தும் குருடாக இருக்கிறோம். நம்ம ஆழம் தெரியாமல் நம்ம வந்து காலை விடுற மாதிரி நம்ம வாழ்க்கையே அழிச்சுக்கிறோம். இதுக்கு காரணமும் நாம தான். பாருங்க, நீங்கள் ஒரு நிமிஷம் உங்கள் கண்களெல்லாம் மூடி பாருங்க. உங்கள் கண்களை மூடுன அடுத்த நிமிஷமே எண்ணற்ற கனவுகள் வரும். அந்த கனவுகள் வந்து நீங்கள் சின்ன வயசுல போனதுலேருந்து இப்போ வரையும் நீ வரப்போகிறது இதெல்லாம் வந்து கனவு தான் காங்கிற, பெரிய கனவாக காணுன்னு சொல்கிற மாதிரி கனவு மேலே கனவு தான் நாம் கண்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கனவை நினைவாக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆன்மாக்களை நம்ம கண்ட்ரோல் கொண்டு வரணும். ஆத்ம ரீதியாக நம்ம ஆன்மாக்களை கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். அதுக்கு தவநிலையை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் தெரிய வைக்கிறேன். கொஞ்சம் அம்மா சொல்கிறத ஒரு படி நீங்கள் கேட்டு பார்த்தாலே இதோடைய பலன் உங்களுக்கு தெரியும். ஆன்மாக்கள் இருக்கிறத நீங்கள் முழுசாக உணரக்கூடிய தன்மையை நான் சொல்லிட்டேன். அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறதும் சூட்சமாக சொல்லியிருக்கேன். இன்னும் இல்லையா ஃபோன் மூலியமாக, வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுடைய பதிவுகளை இது பண்ணுங்கள். இல்லை இந்த நான் பேசி அனுப்புறதுக்கு கீழே நீங்கள் உங்கள் பதிவுகளை தெரியப்படுத்துங்க. அவங்க உங்கள் நம்பர் கூட போட்டு விடுங்க. இல்லை அவங்க அட்ரஸ்ஸு சொல்லுங்கள். நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு அதுக்குரிய வழிகாட்டி தாயாக இருப்பேன். அப்புறம் எல்லாரும் கேட்குறாங்க உங்கள் தெய்வமான தெய்வம்னு சொல்லலை, நான் உங்கள் அம்மாவாக இருக்க விரும்புகிறேன். அம்மாவா, பாட்டியா, அக்காவா, தங்கச்சி, எப்படி உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த உறவாக நான் இருக்க விரும்புகிறேன். அதனால் நான் என்னை பொறுத்தவரையும் எல்லாம் என் பிள்ளைகளே என்று நான் சொல்ல விரும்புகிறேன். ஜெய் ஸ்ரீராம். ஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.